அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி அர்த்த காமா தர்மா மோக்சதை நம்ம வழியாக சொல்லியிருக்கோம் நம்ம வாழ்க்கைக்கு நம்ம ஆழ்வார்கள் இருந்திருக்காங்க நாயன்மார்கள் இருந்திருக்காங்க பெரிய குருக்கள் சித்தர்கள் எல்லாருமே இந்த பூமியில் பிறந்திருக்காங்க ஆனால் இந்த கடந்த நூறு வருஷமாக நம்ம பேர் சொல்கிற மாதிரி ஒரு சித்தரோ பக்தர்கள் பற்றியும் நம்ம இன்னும் பெருசாக பேசலையே ஏன் சுவாமி அதை பற்றி எங்களோட இதா எங்களோட அறியாமையா இல்லை இதை வழிநடத்துக்கு பெரிய குருக்கள் இப்போ இல்லையா உண்மையான குருக்கள் இல்லைம்மா அறிவுபூர்வமான குருக்கள் இல்லை வெளி உலகத்துக்கு வரல சில பேர் இருக்கிறாங்க மறைமுகமாக இருக்கிறாங்க யாருக்கும் தெரியாமல் வாழறாங்க ஆனால் மக்கள் மக்கள்கிட்ட உண்மையை சொல்லி எடுத்து சொல்லும்போது அவனை ஒரு குருவாகவும் அவங்க ஏற்றுக்கிறது இல்லை எந்த குருக்கிட்டவாது பாத்தீங்களா ஒரு ஆயிரம் பேர் உட்கார்ந்து பாத்தீங்களா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்ன இந்த மகான்கள் முந்நூறு வருஷத்துக்கு முன்ன வள்ளலார் இருந்தார் நூற்றி எழுபது வருஷத்துக்கு முன்னர் இருந்தார் விவேகானந்தர் இருந்தார் இரநூறு வருஷத்துக்கு முன்னே ராமகிருஷ்ணன் இருந்தார் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தவறு எங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கில் உட்காந்து பார்த்துக்கிறீங்களே ஏன்னா ஞானம்ன்றது அப்படி தான் சொல்லி கொடுக்க முடியும் அதனால நல்ல ஞானிங்க வெளியே வரல நமக்கு வேணும் அந்த வா சாவுகாசன்ட்டு ஒதுங்கி இருக்கிறாங்க சிலர் இருக்கிறாங்க இன்னமும் நல்ல ஞானிகள் இருக்கிறாங்க ஆனால் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்ன ஞானத்தை தேடி குரு கிட்ட போனாங்க ஆனால் இன்னைக்கு போறவங்க எப்படின்னா இந்த குரு கிட்ட போனால் வீடு கட்டிடலாம் அந்த குருவனுடைய அருள் வாக்கு கேட்டால் நமக்கு வேலை கிடைச்சிடும் கடவுளை அடையணும் நம்ம ஒழுக்கத்தில் வாழணும்னு எந்த குருக்கிட்டும் யாரும் போகல இப்போ இப்போ போகிறவ சீ சீடர்லாம் இப்படி போகும்போது நல்ல குருக்கள் ஒதுங்கிட்டோம் அதனால நல்ல குருக்கள் இந்த உலகத்தில் இல்லாமையே போயிட்டாங்க அதுக்கு என்ன வழி சுவாமி இப்போ உலகம் ஃபுல்லாக நம்ம இந்தியர்களை தான் நம்பி இருக்காங்க இந்தியா நாடுக்காக எல்லாரும் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் கூட வந்து தவம் இருக்காங்க எல்லாரும் நம்மள ஒரு ஒரு எடுத்துக்காட்டா பாத்துட்டு இருந்த நாடி இப்ப இப்படி இருக்கு இதுக்கு என்ன வழி இருக்கு யாருமே யாருமே சேர்த்து முடியாது அவன் இப்போ நீங்க இருக்கிறீங்க உங்க மனம் யோசிக்கணும் நான் ஒழுக்கமா இருக்கணும் நான் சீர்திருத்தமா இருக்கணும் என்னுடைய சந்ததி சீர்த்தணும் என்னுடைய சந்ததி நல்ல வழியில போகணும் நீங்க விரும்பினாதான் இப்ப நான் வந்து எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் நீங்க போக மாட்டீங்க ஏன்னா உங்கள் மனம் ஏற்றுக்காது அப்போ உங்கள் மனம் எது ஏற்றுக்குதோ அது தான் அதனால தான் நான் சொல்லியிருந்தேன் பண்ணுறது என்னென்னா அன்பு மனம் என்னான்னா அதுதான் குருவு ஒரு மனித பிறப்பிலேருந்து இறப்பு வரைக்கும் அவன் மனம் சொல்கிறது மட்டும்தான் கேட்பான தவிர மற்றவன் சொல்கிறத கேட்க மாட்டான் அப்போது அவனை வாழ்க்கையில் வழி நடத்துறது அவனுடைய குருன்ற மனம் தான் அப்போது அந்த குருன்ற மனம் எந்த வழியில் அவனை பயணம் பண்ண வைக்கிறதோ அந்த வழியில் அவன் பயணம் பண்ணி உலகத்திலே இந்தியா மாதிரி ஒரு ஆன்மீக நாடு இல்லை ஆனால் அந்த அப்படிப்பட்ட ஆன்மீக நாட்டை ஆன்மீகவாதிகள் யாராவது எந்த ஆன்மீகத்தாவது வளர்த்துக்கிறாங்களா இந்தியாவில் சொல்லுங்கள் யாராவது வளர்த்தாங்கன்னு ஒரு ஆள் சொல்லுவோம் ஆனால் ஒவ்வொரு ஆன்மீகவாதிகிட்டும் என்ன முடியாத கோடி அளவுக்கு வச்சுக்கிறோம் இந்து ஆன்மீகத்துக்காக நான் ஒரு விழா நடத்துறா ஒரு ஸ்கூல் கட்டுறா ஒரு காலேஜ் கட்டண்டா இலவசமாக சொல்லி கொடுக்கண்டான்னு எவனை சொல்லிக்கிறானா

பெரு ஆதிசங்கரர் வந்து இந்தியா முழுதும் இந்து மதத்தை பரப்பினார்கள் ஆதிசங்கரர் இந்து மதத்தில் இங்கே உருவாகலன்னு சொன்னால் தமிழ்நாடு முழுதா புத்த மதமாக மாறி போயிருக்கும் இல்லையா அந்த புத்த மதம் எல்லா மன்னர்களும் புத்த மதத்தில் சேர்ந்தாங்க அந்த புத்த மத வளர்ச்சியை இனி தமிழ்நாட்டில் தடுத்தது தான் இன்னைக்கு எவன் இருக்கிறான் அப்படி எவனுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது போலி வேஷம் போட்டு கூத்தாடி என்ன ஆன்மீக பயன் இருக்குது எத்தனை கோடி நான் சேர்த்து எனக்கு என்ன என் கூட வரப்போகுது என் கூட எதுவுமே வராதுன்னு தெரியாத ஆன்மீகவாதி அவன் ஒரு ஆன்மீகவாதியா சொல்லணும் எத்தனை கோடி இருந்தாலும் இந்த உலகத்தோடு சரி உனக்கு எதுவும் சொந்தம் கிடையாது இறைவன் என்ன பண்ணிக்கிறான் உலகத்தை படைச்சு அவனுக்கு எதை தேவையோ எல்லாத்தையும் படைச்சு கொடுத்து நீ வாழ்ந்துட்டு வாடான் ஆனால் நீ இங்கே தான் பண்ணிக்கிற எந்து எந்து எந்துன்னு உரிமை கொண்டாடிக்குதோ அது அஞ்ஞானியனுடைய வேலை இருக்கட்டும் ஆனால் மெஞ்ஞானி வந்து எந்துன்னு சொல்லலாமா அப்போ நீ அஞ்ஞானியை விட மோசமானவன்னா இல்லை இருக்கிற உந்துன்னு ஒன்று இல்லை எந்தன்னு ஒன்றும் இல்லையா நான் ஒரு காலேஜ் கட்ட போகிறியா நான் ஒரு ஸ்கூல் கட்ட போறியா இலவச கல்வி கொடுக்க போறியா மத போதனையை பண்ண சொல்லு சந்தோஷம் தானே செய்யலையே அப்புறம் எப்படி வளரும் இந்து மதம் எப்படி ஞானிகள் தோன்றுவான் எந்த இன்னைக்கு மாணவர்களுக்கு உண்மையான ஞானம் தெரியுது போலி கதைகள் தானே வருது பாட புக்குலையே அப்புறம் ஞானம் எங்கேருந்து வரும் சொல்லுமா வாய்ப்பே இல்லையம்மா ஒரு ராமானுஜர் இருந்தார் ஒரு ஆதிசங்கரர் இருந்தார் ஒரு ரமணர் இருந்தார் ஒரு ராமகிருஷ்ணர் இருந்தார் ஒரு சேஷாத்திரி இருந்தார் இவங்கெல்லாம் வந்து சத்திய ஞானிகள் சத்தியத்துக்காகவே வாழ்ந்தவங்க கடவுளுக்காகவே வாழ்ந்தவங்க இந்த உலகத்துக்காக வாழலை அப்படிப்பட்ட மகானை இன்னைக்கு யாரையுமே ஒப்பிட முடியாது ஏன்னா அந்த மாதிரி யாரும் இல்லை தனக்காக மகான் என்றவன் தனக்காக வாழக்கூடாது உலகத்துக்காக வாழணும் அவன் தான் மகான் தனக்காக வாழறவன் தான் இன்னைக்கு அதிகங்கிறான் உலகத்துக்காக வாழணும் யாரும் இல்லை அப்போ மகானே இல்லைன்னு தான் சொல்லணும் அப்போ சித்தர்களுக்கும் ஜீவசமாதி அறிஞ்ச குருக்களுக்கும் என்ன வாழ்க்கையின் தத்துவம் சுவாமி சித்தர்கள் என்றும் உடலையே சமாதி ஆக்காம தன்னும் உடலையே மர்ச்சிக்கணு போகணும் தான் காய கல்பம்ன்றது ஞானிகள் என்றவங்க சமாதி ஜீவ சமாதி அடைஞ்சவங்க சித்தர்கள் வந்து சூட்சும உடலோடு இன்னும் உலாவிக்குனு ஞானிகள் வந்து அந்த எந்த இடத்துல சமாதி ஆனாங்களோ அந்த இடத்துல வர்றவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி நல்வழியை காட்டின்னுக்குறாங்க இதான் வித்தியாசமாக ரெண்டு தான் சொல்லுமா அவர்கள் துணையோடு இன்னும் நம்ம இந்து மதத்தை நம்ம வளர்க்க முடியாது அதற்காக தானே நம்ம எல்லாருமே வந்து யோகநிலையை பரிசு சுவாமி இந்து மதம்ன்றது இப்போ கிறிஸ்தவ மதம் இருக்குது பைபிள் இருக்குது இப்போ நீ நிறைய படிச்சிருக்கிற ஆனால் நீ உன்னுடைய கற்பனை கேட்டின மாதிரி ஒரு பைபிளில் உலகத்தில் எழுத முடியாது முடியுமா முடியாது ஆனால் இந்து மதத்தில் துண்ணு சோத்துக்கு வழியில் நல்லா துண்ணுபட்டு மூக்க பிடிக்கும் தின்ன மேலே உட்கார் அவள் அவன் கற்பனைக்கு வந்த மாதிரிலாம் எழுதி மதத்தை சின்ன பண்ண ஏதாவது ஒரு கோட்பாட்டில் நிற்குதா இந்து மதம் அடுத்தவங்க கேலி பண்ற மாதிரி தானே ஆக்கி வச்சுக்கிறீங்க சொல்லு இது எப்ப ஒண்ணு சேரும் எப்ப வளரும் வாய்ப்பே கிடையாது எதற்கு சமயம் ஒண்ணு சேரணும் ஒண்ணு சேராம நீ வளர்க்கவே முடியாதுமா ஒரு தனி மனிதனால எதையும் சாதிக்க முடியாது ஒவ்வொரு குழந்த ஒரு மாதிரி நம்ம சொல்ற மாதிரி ஒவ்வொருத்தரோட நம்பிக்கையும் ஒவ்வொருத்தரோட பக்தியும் ஒவ்வொரு மாதிரின்றது தானே இந்து மதம் சொல்லுது

உன்ன நீ சீர்திருத்திக்கும் இன்னொருத்தனை திட்டி ஒரு பயணம் இல்லை இன்னொருத்தனை திட்டனா உனக்கு இன்னும் கடவுளை பற்றி தெரிலன்னு அர்த்தம் அப்போ ஏன் சமயம் மத மாற்றமும் மத போராட்டமும் இன்னும் நடக்குது கட்சி மாதிரி ஆகிப்போச்சுமா மதம்ன்றது பக்தர்களுக்கு நன்மை செய்யறதுக்காக மத போ அமைக்கப்பட்டது அது கிறிஸ்துவ மதம் முஸ்லீம் மதம் இந்து மதம் எல்லா மதங்களும் அமைக்கப்பட்டது இந்த மனித மா மக்களுக்கு வந்து தனி ஒரு மனிதனால் நன்மை செய்ய முடியாது ஒரு அமைப்பாக இருந்தால் நன்மை செய்ய முடியும் அப்படின்றதுக்காக மதம் அமைச்சான் கூட அங்கே தெய்வ வழிபாடு இல்லை மத வழிபாடு நடந்துங்குது தெய்வ வழிபாடு நடத்துகிறவனுக்கு ஜாதி மதம் கொலம் கோத்திரம் எதுவும் கிடையாது தான் தெய்வ வழிபாடு நடத்த முடியும் ஏன்னா இறைவனுக்கு ஜாதி கிடையாது இறைவனுக்கு மதம் கிடையாது இறைவனுக்கு மொழி கிடையாது இறைவனுக்கு நாடு கிடையாது பயபக்தியோட வாழணும்ன்றத நம்ம முன்னோர்கள் சொன்னதனால தான் இப்போ பயந்து இந்த மாதிரி இருக்கு. ஆமா இப்போ கூட நான் கூட ரோட்ல நடக்கும்போது ரொம்ப பயந்து தான் போறேன். எந்த வாட்டி கரை அடிச்சுடுவானோ எப்ப செத்து போடுவானோ பயபக்தியோட தான் போறேன் நான். அப்ப கூட அவன் நேத்து வந்து விட்டுறான் மேல. பயபக்தின்றது எதுக்காக சொன்னாமா? எல்லாத்துக்கும் பயபக்தி ஏதுப்ப. ஹ ஒரு பாம்பு வந்து உன் வீட்ல பூந்து வச்சு ரொம்ப பயபக்தியா பெரியவங்க சொல்லிக் கிராங்க இந்த பாம்பு இருக்கட்ட வீட்ல நீ போய்டுவா இல்லையா? அச்சிட மாட்டே. அதே மாதிரி எது எதுக்கு அடிக்கணுமோ அது எதுக்கு அடிக்கணும் எது எதுக்கு ஆதரிக்கணுமோ அது எதுக்கு ஆதரிக்கணும் எல்லாத்தையும் பயபக்தியோட இருந்தா இதுக்கு இல்ல கடவுள் கிட்ட பயபக்தியா இருந்தா மதத்துல பயபக்தியா இருன்னு சொல்லு